நம் நோய்களுக்காக அவர் மரித்தார். பாவங்களை மறிக்கிறவன் வாய்வடைய மாட்டான். அவை அறிக்கை செய்து விட்டுவிடணும், இரக்கத்தை பெறுவான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனுஷனை தேடி மனிதனாகவே வந்தார். சொல்லலாமா? அவர் மனுஷனை தேடி மனிதனாகவே வந்தார். அவர் கடவுள். அவர் யாரை பார்க்க முடியாது. சூரியனை காட்டிலும் ஆயிரம் மடங்கு பிரகாசம் உடையவர். அப்படியாப்பட்ட தேவன் ஒரு மனுஷ அவதாரம் எடுத்து ஒரு கன்னிகைக்கு மகனாக பிறந்தார். அப்படியாப்பட்ட தேவன் இந்த உலகத்துல எங்கேயாவது அவதரித்ததை நீங்க பார்த்திருப்பீங்களா? பார்த்திருக்கவே முடியாது. சொல்லலாம், அவர் அங்க அவதரித்தார், இவர் அவதரித்தாரு. ஆனா பைபிள் வசனம் சொல்லுகிறது, ஆண்டவராக இயேசு ஒருவர் மட்டும்தான் அவதரித்தார். நம் பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டார், நம் துக்கங்களை அவர் ஏற்றுக்கொண்டார், நம் நோய்களை அவர் ஏற்றுக்கொண்டார். நம்ம மரித்த பிறகு நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. நம்ம மரணத்துக்கு பின்பாக ஒரு வாழ்க்கை இருக்கிறது.
இங்கேருந்து இங்கேருந்து எடுக்கும் போது தான் நல்லா இருக்கும்.
அதுதான் நித்தியமான வாழ்க்கை, அதுதான் நித்தியமான பரலோகமான ஒரு வாழ்க்கை. இயேசுவை விசுவாசிக்காத நம்ம மரிப்பேன்னு சொன்னா அகால பாதாளத்துக்கு நம்ம போய்விடுவோம். பிள்ளைகளை எச்சரிக்கையா இருங்க. உங்க மரணத்துக்கு பின்பாக ஒரு வாழ்க்கை இருக்கிறது. நீங்க மரித்தா ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கை தான் நித்திய நித்தியமான வாழ்க்கை. ஒன்று பரலோகம், ஒன்று நரகம். பிள்ளைகளே, இந்த உலகத்துக்கு அவர்தான் ஒளி, அவர்தான் ரட்சகர், அவர்தான் எஸ் உன் பாவத்தை சுமக்க முடியும். இந்த உலகத்தில் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி அவர்தான் உனக்காக கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டார். உனக்காக உன் பிள்ளை அடிக்கப்படுவானா? உன் பாவத்தை உன் பிள்ளை சுமப்பானா? இல்ல உன் பாவத்தை உன் கணவர் சுமப்பாரா? உன் சொந்த பந்தம் உன் பாவத்தை சுமப்பாங்களா? யாரும் சுமக்க முடியாது. அருள்நாதர் இயேசு ஒருவர் மட்டும்தான். நீயே நானே தூக்க வேண்டிய அந்த சிலுவை மரத்தை அவர் தூக்கினார். அவர் தலையில முள்முடி. அவர் பரிசுத்தமான தெய்வம். அவர் பரிசுத்தம். நம்ம தான் பாவத்துல மனுக்குள்ள பாவத்துல விழுந்து கொண்டு இருந்தது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனுஷனை தேடி மனிதனாகவே வந்தார். பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறார். இயேசு கிறிஸ்து அன்பாகவே இருக்கிறார். நேற்றம் என்ற மாறாதவராக இருக்கிறார். உன் சொந்த பந்தம் வெறுக்கலாம், உன் உற்றார் உன்னை வெறுக்கலாம், இந்த உலகம் உன்னை வெறுத்து தள்ளலாம், உன் பிள்ளைகள் உன்னை பற்றி புரிஞ்சு கொள்ளாம இருக்கலாம். ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். மனுஷ முகத்தை பார்க்கிறான், உங்களுடைய இருத்தை இயேசு பார்க்கிறார். உங்க கண்ணீரை காண்பார். உங்க கண்களை உங்க கண்ணீரை காண்கிற தேவனாக இருக்கிறார்.